வணக்கம் நேயர்களே. கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பை தோற்றுவித்துள்ள இந்திய மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கிடையிலான உலக கிண்ண 20க்கு 20 கிரிக்கெட் போட்டி இன்றைய தினம் ஆர் பிரேமதாச மைதானத்தில் இரவு 7 மணிக்கு ஆரம்பமாக இருக்கிறது. இந்த போட்டியை பொறுத்தவரை கடந்த காலத்தில் பெரும் சர்ச்சைகள் இடம்பெற்று அதன் பிறகு போட்டி நடைபெற முடியாத ஒரு சூழல் உருவாகி எவ்வாறாயினும் இந்திய, பாகிஸ்தான் மற்றும் சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் அனுமதியுடன் அவர்களின் அனுசரணையுடன் இந்த போட்டி தற்போது ஏற்பாடாகி இருக்கிறது. இலங்கையிலிருந்தும் இதற்கான பாரிய ஒத்துழைப்பை ஜனாதிபதி மற்றும் இலங்கை கிரிக்கெட் சபை என்பன வழங்கியிருந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தன. இவ்வாறான சூழலில் இன்றைய தினத்தில் இந்த போட்டி மிகுந்த எதிர்பார்ப்புடன் ஆரம்பமாகின்றது. கோகுலன், இந்த இந்திய மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான கிரிக்கெட் போட்டி ஒரு சர்ச்சைக்குரிய ஒன்றாகவே தான் ஆரம்பத்திலிருந்து இருந்தது. இருந்தாலும் இப்போ அந்த சர்ச்சைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து இந்த போட்டியை சிறப்பாக நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளுமே இலங்கை கிரிக்கெட் சபையால் பூர்த்தி செய்யப்பட்டிருக்குது. போட்டியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
உண்மையிலேயே திரிஷானோ, நான் நினைக்கின்றேன் சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து எதிர்பார்ப்புகளுக்கு நியாயத்தை நிலைநாட்டும் வகையில் இந்த போட்டி இன்று 7 மணி அளவிலே ஆரம்பமாக இருக்கின்றது. நான் நினைக்கின்றேன் வானிலையும் அதற்கு ஒத்துழைப்பு வழங்கும் என்று தான் எதிர்பார்த்திருக்கின்றோம். நாங்கள் நேற்றைய தினம் இந்த போட்டி நடைபெறக்கூடிய மைதானத்திற்கு அருகில் சென்றிருந்த போது கூட டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ளும் எதிர்பார்ப்போடு பல பாகிஸ்தான் அதே போன்று இந்திய நாட்டினுடைய ரசிகர்கள் இங்கு வருகை தந்திருந்ததையும் எங்களால் காணக்கூடியதாக இருந்தது. அதிலும் நேற்றைய தினத்திலிருந்து இந்த போட்டியினுடைய ஆர்வம் அதிகரித்திருந்ததை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே உலக வாழ் கிரிக்கெட் ரசிகர்கள் அனைவருக்கும் ஒரு விருந்து படைக்கக்கூடிய ஒரு போட்டித் தொடராக இந்த தொடர் அமைந்திருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இந்தியா பாகிஸ்தான் அணியினுடைய இந்த இன்றைய போட்டி மிகவும் எதிர்பார்ப்பு மிக்க ஒரு போட்டியாகத்தான் அமைந்திருக்கின்றது.
அதாவது கோகுலன், நேற்று நாங்கள் கெத்தாராம மைதானத்துக்கு போயிருந்த போது அந்த அந்த சூழல் இருக்கு இல்லையா, அந்த சூழலில் எங்கே பார்த்தாலும் ஒரே இந்திய கொடியும் பாகிஸ்தான் கொடியும் பறந்து கொண்டிருந்தது. சாதாரணமாக இப்போ வெளியிலேருந்து வரக்கூடிய ஒருத்தருக்கு இது உண்மையிலேயும் இலங்கையா இல்லாட்டி இந்தியாவுக்கோ பாகிஸ்தானுக்கோ வந்துட்டோமா அப்படிங்கிற ஒரு ஒரு நிலையை தோற்று
எதிர்பார்ப்புக்கு பஞ்சம் இல்லை அப்படிங்கிறத வந்து எடுத்துக்காட்டக்கூடியது ஒரு சூழலை தான் எங்களால் காணக்கூடியதாக இருந்தது. அது நான் நினைக்கிறேன் இந்த போட்டியிலும் அந்த விறுவிறுப்பு தொடரும் என்றது தான் எங்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது.
நிச்சயமாக அப்படி ஒரு விறுவிறுப்பும் அனல் பறக்கும் பந்து வீச்சுகளும் ஆக்ரோஷமாகவும் இருக்க வேண்டும்.
அண்மை காலமாக பாகிஸ்தானினுடைய தேசிய அணிகளை இடம்பிடித்து விளையாடக்கூடிய உஸ்மான் தாரிக் அவரதுடைய பந்துவீச்சு பாணி தொடர்பிலே பல்வேறு தரப்பினர் பல்வேறு கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். எது எவ்வாறாக இருந்தாலும் அவர் ஒரு சுழற்பந்து வீச்சாளராக நாங்கள் பார்க்கின்றோம். அவரினுடைய பந்துவீச்சு பாணியிலே இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இன்றைய போட்டியிலே அவர் இந்திய அணிக்கு சவாலை கொடுப்பாரா என்ற ஒரு சந்தேகமும் அல்லது எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியிலே எழுந்திருக்கின்றது.
எதிர்பார்ப்பு, அதாவது அந்த பந்து வீச்சாளர் மீது தான் இந்தியாவோட கவனம் முழுக்க முழுக்க, இந்திய துடுப்பாட்ட வீரர்களோட கவனம் வந்து அந்த பந்து வீச்சாளர் மீது தான் திரும்பி இருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது. எப்படி இருந்தாலும் இப்போ அந்த அவரோட பந்து வீச்சு பாணி தவறானதா இல்லையாங்கிறது யாரும் இதுவரைக்கும் விமர்சனம் வைக்கலை.
ஒரு சிலர் வந்து ஒரு சில கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போ இவரோட பந்து வீச்சு இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு. ஆனால் எப்படி இருந்தாலும் ஒரு சுவாரஸ்யமான போட்டியை காணக்கூடியதாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
அதாவது சமூக வலைதளங்களிலே மீம்ஸ்களை கிரியேட் செய்யக்கூடிய ஒரு பந்துவீச்சு பாணியை கொண்டிருக்கக்கூடிய ஒரு வீரராகத்தான் அண்மை காலங்களிலே அவர் பார்க்கப்படுகிறார்.
அவர்
அண்மை காலங்களில் கிரிக்கெட் வீரர் ஒருவருக்கு மீம்ஸ்கள் கிரியேட் ஆகிய ஒரு முக்கியமான சந்தர்ப்பமாக இது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
முக்கியமான வீரர். அதே போல் இப்போ இந்திய பாகிஸ்தான் அணிகளை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் 16 சர்வதேச 20க்கு 20 போட்டியில் விளையாடி இருக்கிறாங்க. அந்த 16 போட்டியில் வந்து பாகிஸ்தான் 3 போட்டியில் வின் பண்ணியிருக்குது. அப்போ அப்படி பார்க்க போனால் இப்போ இந்த 3 வெற்றியும் பாகிஸ்தான் பெற்றது. ஒன்று வந்து இந்திய டூர் 2012ஆம் ஆண்டு இந்திய சுற்றுப்பயணத்தின் போது தான் பாகிஸ்தான் வந்து ஒரு வெற்றியை பெற்றிருந்தது.
பெங்களூருவிலே
உலகக்கிண்ண 20க்கு 20 போட்டி அல்லது உலகக்கிண்ண போட்டிகளை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் வந்து வெற்றி ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ஒரு போட்டியில் மட்டும் 2021ஆம் ஆண்டு உலகக்கிண்ண 20க்கு 20 தொடரில் பாகிஸ்தான் ஒரு வெற்றியை பெற்றது.
2021ஆம் ஆண்டு நடைபெற்ற
மற்ற எல்லாமே இந்தியா தான் வின் பண்ணியிருக்கு. ஆகவே இப்போ இந்த போட்டி வந்து பாகிஸ்தான் ரசிகர்களுக்கு ஒரு பலத்த ஒரு எதிர்பார்ப்பையும் தூண்டி இருக்குது,
அதிலும் குறிப்பாக நம்ம சொல்லணும்னு சொன்னால் இதுவரைக்கும் 8 முறை இந்திய அணியும் பாகிஸ்தான் அணியும் அதாவது 20க்கு 20 உலக கிண்ண போட்டிகளிலே சந்தித்திருக்கின்றார்கள். இது வந்து 9வது தடவையாக நடைபெறக்கூடிய ஒரு போட்டியாக உலகக்கிண்ண வரலாற்றை நாங்கள் எடுத்துக்கொண்டு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக 17வது முறையாக இவர்கள் சந்திக்கும் இந்த போட்டி பலத்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது.
ஏற்படுத்தி
தற்பொழுது இலங்கையில் அது நான் குறிப்பிட்டே ஆக வேண்டும், இலங்கை ரசிகர்களுக்கு அது ஒரு வித்தியாசமானது ஒரு போட்டியாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம்.
இருக்கும், நிச்சயமாக இருக்கும். அதே போல இப்போ இந்திய கிரிக்கெட் குழாம் வீரர்கள் வெள்ளிக்கிழமை இரவு கட்டுநாயக்க விமான நிலையத்தினூடாக இலங்கையை வந்தடைந்தாங்க. அதற்கான காட்சிகளும் எம்மிடம் இருக்கின்றன. இந்திய வீரர்கள் மிகுந்த ஒரு உற்சாகமும் மிகுந்த எதிர்பார்ப்போட சுவாரஸ்யமாக வர்ற ஒரு காட்சியும் பதிவாகி இருந்தது. அதாவது இலங்கையில் வந்து இப்போ யாரும் வெளிநாட்டிலிருந்து பிரஜைகள் விசேட பிரதிநிதிகள் வந்தால் கலாசார நடனத்தோட நாங்கள்
கலாச்சார நடனத்தோட வரவேற்கிறது வந்து பண்பாடாக நாங்கள் கொண்டிருக்கிறோம்.
அந்த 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 பண்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்திய வீரர்களும் அதை வந்து ரொம்ப இதாக ஆர்வமாக வரவேற்று அதோட ஒரு பூர்ணத்துவம் பெறுற மாதிரி வந்திருந்தாங்க.
என்ஜாய் பண்ணியிருந்ததை பார்த்திருந்தேன்.
அந்த காட்சிகளும் இருந்தது. இது ஒரு சுவாரஸ்யமான காட்சி. அதே போன்று இப்போ இந்த இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி வரலாற்றை நாம் எடுத்துக்கொள்வோமா இருந்தால் இறுதியாக இந்த இரண்டு அணிகளும் மோதிய போட்டி ஆசிய கிண்ண 20க்கு 20 போட்டியாக இருந்தது. அந்த போட்டியில் வந்து இந்தியா சாம்பியன் ஆகி இருந்தது. இருந்தாலும் அந்த போட்டிக்கான வெற்றி கிண்ணத்தை இந்தியா வந்து பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை தலைவர் வந்து பெற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி ஆசிய கிரிக்கெட் தலைவர்
அதாவது ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலினுடைய தலைவராகவும் இருக்கக்கூடியவர், அதே போன்று பாகிஸ்தானினுடைய ஒரு பிரஜையாக இருப்பதன் காரணமாக அந்த வெற்றி கிண்ணத்தை தாங்கள் பெற்றுக்கொள்ள மறுத்து தெரிவித்திருந்தார்கள்.
முடியாதுன்னு சொல்லி அவர் மறுத்திருந்தார். இருந்தாலும் அவர் சொல்லியிருந்தார், வெற்றி கிண்ணம் வந்து ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் அலுவலகத்தில் இருக்குது, அவங்க விரும்பிய நேரத்தில் வந்து அதை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க.
பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லியிருந்தாங்க. அதே நேரத்தில் அந்த தொடரிலே 3 தடவைகள் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதி இருந்தார்கள்.
இந்த மோதி இருந்தன.
3 தடவையும் இந்திய அணி வெற்றி பெற்றிருந்தது. அதிலும் குறிப்பாக திருஷானா, அது இவ்வாறான வரலாற்று பின்புலத்திலே இருந்து அவர்கள் கை கொடுக்க மறுத்த சந்தர்ப்பத்திலிருந்து எல்லாத்தையும் மறந்து தற்பொழுது இன்றைய நாள் இவர்கள் போட்டியிலே முகம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள்.
நிச்சயமாக அப்படின்னு சொன்னால் இன்றைக்கு வந்து இன்னொரு விஷயமும் சமூக வலைத்தளத்தில் வந்து பேசப்படுற ஒரு விஷயம், இந்தியா பாகிஸ்தான் வீரர்கள் இன்றைக்கு வந்து கை கொடுக்குவாங்களா அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமாக கை கொடுத்து ஒரு பாரம்பரிய இந்த கசப்புகளை எல்லாம் மறந்து ஒரு பாரம்பரியத்தோட மீண்டும் கிரிக்கெட்டை புதிய பயணத்தை ஆரம்பிப்பாங்கன்னு சொல்லி தான் நான் எதிர்பார்க்குறேன்.
அதாவது பழசெல்லாம் மறந்து ஒரு புதிய பயணத்தை புதிய பாதையில போவாங்கங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எங்களுக்கும் இருக்குது, உங்களுக்கு மாதிரியே. அதிலும் குறிப்பாக நாங்கள் சொல்லி ஆக வேணும், கெத்தாராம் அதாவது ஆர் பிரேமதாச விளையாட்டு மைதானத்தை எடுத்துக்கொண்டால் சற்று சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமான மைதானமாகத்தான் நாங்கள் இதுவரையும் பார்த்திருக்கிறோம். குறிப்பாக ஆசிய மைதானங்கள் அவ்வாறு தான் இருக்கும். அதிலும் இலங்கையில் இருக்கக்கூடிய சில மைதானங்களினுடைய வரலாற்றை எடுத்து பார்த்தால் சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமான மைதானங்களாகத்தான் இருக்கும். அதிலும் விரல் விட்டு கூறக்கூடியது ஒரு மைதானம் தான் ஆர் பிரேமதாச மைதானம். ஆகவே இந்த சுழற்பந்து வீச்சு, இந்திய அணியினுடைய சுழற்பந்து வீச்சு எப்பவும் அன்றைய காலத்திலிருந்து ஒரு சவால் மிக்க ஒரு பந்து வீச்சை வழங்கக்கூடிய ஒரு அணியாக இருந்திருக்கின்றார்கள். அதனை எதிர்கொள்வார்களா பாகிஸ்தானினுடைய துடுப்பாட்ட வீரர்கள்
துடுப்பாட்ட வீரர்கள், அதாவது இந்த இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான கிரிக்கெட் போட்டி இருக்குதானே, இது காலங்காலமாகவே பாகிஸ்தான் பந்து வீச்சுக்கும் இந்திய துடுப்பாட்ட வீரர்களுக்கும் இடையிலான ஒரு சவால் அப்படிங்கிறது தான் ஆரம்ப காலத்திலிருந்து. ஏன்னா ஸ்விங் ஆஃப் சுல்தான்னு சொல்லக்கூடிய வசீம் அக்ரம், அப்புறம் யோக்கர் மன்னன் வகா யூனிஸ், அப்புறம் வேகப்பந்து அதிவேக பந்து வீச்சாளர் ராவல்பிண்டி எக்ஸ்பிரஸ்னு சொல்லுவாங்க சோயப் அக்தார், இப்படி ஒரு பெரிய ஒரு பந்து வீச்சு கூட்டணியை கொண்ட பாகிஸ்தான். அதே போல் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சச்சின் டெண்டுல்கர், வீரேந்திர செவாக், அப்புறம் இப்போ வந்திருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள் அபிஷேக் சர்மா, அப்புறம் இவர் இருக்கிறார் விராட் கோலி, இப்படி எல்லாருமே அந்த காலத்துலேருந்து இது வரைக்கும் பாகிஸ்தான் பந்து வீச்சுக்கும் இந்திய துடுப்பாட்டத்துக்கும் இடையிலான போட்டியாக தான் கிரிக்கெட் போட்டிகள் வந்து அமைஞ்சிருக்குது.
அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ் இவ்வாறானவர்கள்.
இந்த முறையும் அதே போல உஸ்மான் தாரிக் அவர் சுழல் பந்து வீச்சாளர், அவரோட பந்து வீச்சுக்கும் இந்தியாவோட துடுப்பாட்டம் அதுக்கும் இடையிலான ஒரு போட்டியாக இப்போ எதிர்பார்க்கப்படுது இல்லையா?
கடந்த காலங்களில் இந்திய அணிக்கும் பாகிஸ்தான் அணிக்கும் இடையிலான போட்டிகள் குறைவாகவே நடைபெற்றிருப்பதால் இரு அணி வீரர்களினுடைய பந்துவீச்சு பாணியாக இருக்கலாம், துடுப்பாட்ட பாணியாக இருக்கலாம், எவ்வாறு இருக்கும் என்பதை கணித்துக் கொள்வதற்கான சந்தர்ப்பம் இவை இரண்டு அணிகளுக்குமே கிடைப்பது மிகவுமே குறைவு.
இரண்டு அணிகளுக்குமே மிக மிக குறைவாக இருக்குது. ஏன்னா 2012ஆம் ஆண்டுக்கு பிறகு இந்தியா அணி வந்து பாகிஸ்தானுக்கோ பாகிஸ்தான் அணி இந்தியாவுக்கோ விஜயம் செய்கிறது இருக்கலை, தனி சுற்றுப்பயணங்கள் இல்லை.
அதாவது தனி சுற்றுப்பயணங்கள் மேற்கொண்டு போட்டிய தொடர்கள் நடைபெறவில்லை.
அப்போ இவங்க வந்து பெரும்பாலும் இந்த உலக கிண்ண கிரிக்கெட் தொடர், ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடர், அப்படியும் இல்லைன்னு சொன்னால் சாம்பியன்ஸ் ட்ராபின்னு சொல்லக்கூடிய மினி உலக கிண்ண தொடர், இப்படி இந்த போட்டிகளில் மட்டும்தான் இந்த இந்தியா பாகிஸ்தான் மோதலை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ரசிகர்களுக்கு கிடைக்குது.
ஐசிசி ஈவெண்ட்களை மாத்திரம்தான் இவங்க சந்திச்சிருக்கிறாங்க.
அதனால தான் இந்த போட்டி மீதான எதிர்பார்ப்பும் காலத்துக்கு காலம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகுது. இரண்டு அணிகளுக்கு இடையில அதிக ஓட்டங்களை பெற்ற துடுப்பாட்ட வீரரா விராட் கோலி முதலிடத்துல இருக்கிறார். இவர் 2012ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரைக்கும் 11 போட்டியில விளையாடி மொத்தமாக 492 ஓட்டங்களை பெற்றிருக்கிறாரு. இதுல அதிகபட்சமா ஒரு போட்டியில 82 ஓட்டங்களை ஆட்டமிழக்காம விராட் கோலி பெற்றுள்ளதுடன் 5 அரைச்சதங்களை விராட் கோலி பூர்த்தி செஞ்சிருக்கிறார். பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டி வரலாற்றுல 20க்கு 20 போட்டி வரலாற்றுல அதிக ஓட்டங்களை பெற்ற வீரருங்கிற பெருமை விராட் கோலிக்கு இருக்கு. பாகிஸ்தான் சார்பா முகமது ரிஸ்வான் இவர் 2021ஆம் ஆண்டிலிருந்து 2024ஆம் ஆண்டு வரைக்கும் 5 போட்டியில விளையாடி 228 ஓட்டங்களை பெற்றிருக்கிறாரு. 79 ஓட்டங்கள் தான் அதிகபட்சமா இவர் பெற்றுக்கொண்டது. அதோட 2 அரை சதங்களை பெற்றிருக்கிறார்.
நாங்கள் இந்தியா பாகிஸ்தான் ஆகிய இரண்டு அணிகளையும் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் ஹார்திக் பாண்டியா இப்போது இருக்கக்கூடிய இந்திய அணியினுடைய ஆல்ரவுண்ட் பெர்ஃபார்ம் செய்யக்கூடிய ஒரு ஆல்ரவுண்டராக காணப்படக்கூடியவர் வந்து 15 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறாரு. இதுதான் பாகிஸ்தானுக்கும் இந்திய அணிகளுக்கும் இடையிலான 20க்கு 20 ஒரு போட்டித் தொடரில் அதிகமாக விக்கெட்டுகளை கைப்பற்றிருக்கக்கூடிய ஒரு வீரராக இருக்கக்கூடியது ஹார்திக் பாண்டியா. அவர் இன்று வரைக்கும் விளையாடி கொண்டிருக்கிறார். ஆனால் பாகிஸ்தான் அணியினுடைய உமர் குல் இப்பொழுது கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெற்றிருப்பதால் அந்த பக்கத்திலே ஒரு சவால் காணப்படுகின்றது. அடுத்ததாக இருக்கக்கூடிய இந்திய வீரர், இது விளையாடி கொண்டிருக்கக்கூடிய இந்திய வீரர் அதிக விக்கெட்டுகளை எடுத்த வீரர்கள் என்று பார்த்தோம் என்று சொன்னால் ஜஸ்பிரித் பும்ரா இருக்கின்றார். அதே போன்று குல்தீப் யாதவ் இருக்கின்றார். நான் இன்றைய போட்டியில் இலங்கை ஆடுகளங்கள் சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமாக இருப்பதன் காரணமாக குல்தீப் யாதவ் பிளேயிங் 11 இடம்பெறுவதற்கான வாய்ப்பு காணப்படுகின்றது.
இன்றைய போட்டியில் விளையாடுவதற்கான காலங்காலமா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான கிரிக்கெட் போட்டிகள் வந்து இந்தியாவும் துடுப்பாட்டம் பாகிஸ்தானின் பந்து வீச்சுக்கு இடையிலான ஒரு சவால்னு சொல்லி பேசப்படுற ஒரு விஷயம். அதே போல இன்றைய தினமும் அந்த போட்டி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில இறுதி பந்து வரைக்கும் சவாலாக விறுவிறுப்பாக நீடிக்கணுங்கிறது கிரிக்கெட் ரசிகர்களா எங்களுடைய எதிர்பார்ப்பு.